உசுரை காப்பாத்தணும். உசுரை விட எதுங்க முக்கியம்? அவங்க மணிப்பூர்லயும் உசுரை காப்பாத்தல, தமிழ்நாட்டிலையும் உசுரை காப்பாத்தல. நான் இன்னுமே இன்னுமே நான் சந்தேகப்படுறேன், இவங்க தமிழ்நாட்டு வானிலையே இவ்வளோ அட்வான்ஸா இருக்கிறது தெரியாமலாம் மத்திய அரசுக்கு இருக்காது. எங்க கனடால போய் காலிஸ்தானை காலி பண்ணுவாங்களா? இங்க வந்து தென் தமிழகத்துல வர மழை வந்து இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா? இவங்களுக்கு உளவுத்துறைக்கு தெரியாதா? ஏதாவது தெரியாதா? சரி, தமிழக அரசே அலட்சியமா இருந்ததுன்னு இவங்க குற்றம் சொல்ற மாதிரி வச்சுக்கிட்டு இவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? புத்திசாலி தானே நீங்க, உலகத்தையே விலைக்கு வாங்குற புத்திசாலி தானே. எங்க போச்சு? ஆஸ்திரேலியால அதை பண்ணினோம், ஆப்பிரிக்கால அதை பண்ணினோம், அங்க பண்ணினோம், இங்க பண்ணோம், அங்க முதலீடு பண்ணிருக்கோம், இங்க முதலீடு பண்ணிக்கோ. முதல்ல மழைக்கு என்னங்க பதிலு? மழை வரத கூட தெரியாத அளவுக்கு இஸ்ரோல நம்ம சேட்டலைட் விட்டுட்டு இருக்கோம். நிலாக்கு போறோம், அங்க போறோம்.
தமிழ்நாடு அரசுல இது மேம்படுத்துவதற்காக நிதிகள் ஒதுக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி இந்த பக்கம் திருப்புறாங்களே.
கேள்வி எல்லாம் வேண்டாம், முதல்ல எங்களுக்கு உசுரை காப்பாத்துங்க, அப்புறமா நீங்க பேசுங்க. அரசியல்லாம் நீங்க எலெக்ஷன்ல வந்து பேசுங்க. அசிங்கமா இல்ல அரசியல் பேச? இப்ப வெக்கமா இல்ல? வெக்கம் மானம் சூடு சோனம் இருந்தா அரசியல் பேச இங்க களத்துக்கு வாங்குங்க. வயித்தெரிச்சலா இருக்கு. மூணு நாள் ஆச்சு எங்க மக்கள் எல்லாம் சாப்பிட்டு.